தஞ்சையில் வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மகளிர் மாநாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடைபெற உள்ளது. தஞ்சாவூரில் வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று செங்கிப்பட்டி என்ற ஊரில் வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மகளிர் மாநாடு வெகு பிரமாண்டமாக நடைபெறவுள்ளது. மகளிர் விடியல் பேருந்து பயணம், கலைஞர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தோழி மகளிர் விடுதி என பெண்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் பயன்பெறக்கூடிய திராவிட மாடல் அரசினை நடத்தி வரும் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பாராட்டும் விதமாக டெல்டா மண்டலத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மகளிர் மாநாடு மிக பிரமாண்டமாக நடைபெறவுள்ளது. இவ்விழாவிற்கு வருகை தரவுள்ள விழா நாயகர் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழும் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள்.